நேர்களே, தற்போது காசாவில் ஹமாஸ் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அபு உபைதா யார், அவர் பட்டாரா என்கின்ற செய்திகளுக்கும் அவரை பற்றிய ஒரு சிறிய பார்வையை நாம் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஹமாஸுடைய செய்திகளோடு தாண்டி அபு உபைதா ஒரு முகமாக பார்க்கப்பட்டார். யார் இந்த அபு உபைதா? அபு உபைதா ஹமாஸுடைய பிரச்சார வீடியோக்களில் இவரை நம்ம அதிகமாக பார்க்க முடியும். இவர் ஹமாஸினுடைய இராணுவ பிரிவான அல் கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய அதிகார செய்தி தொடர்பாளராக இருந்தார். காசாவில் போர் நடக்கிற போது இஸ்ரேலுக்கு எதிராக இவருடைய காட்டமான நபர்களில் ஒருவராகவும் இவருடைய பதில்களும் இருந்தது. இவரை பற்றி நாம் இப்போ கொஞ்சம் பார்க்கத்தான் வேண்டும். யார் இந்த அபு உபைதா? அபு உபைதா என்றும் பேரில் இவரை பற்றி நாம் அறியப்பட்டிருக்கிறோம். ஆனால் இவர் ஹமாஸுடைய குழுவின் செய்திகளை, அதாவது சமூக வலைத்தளங்களின் மூலமாக உலகிற்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமாக நபராக இருந்தார். அபு உபைதாவினுடைய உண்மையான அடையாளம் யாருக்கும் தெரியாது. தனது வீடியோக்களில் எப்போதும் சிவப்பு நிற கெஃபி அணிந்திருப்பார். ஆகவேதான் இந்த கெஃபி என்பது ஒரு பாலஸ்தீனத்தினுடைய தலைப்பாகை துணி. அபு உபைதாவை பற்றி நாம் சற்று பார்க்கிறோம். அபு உபைதா அவரது குண்டு வீச்சில் உண்மையிலேயே கொல்லப்பட்டாரா அல்லது மர்மம் தொடர்கிறதா என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருந்தது உலகம். நாமும் அதை தெளிவுபடுத்தவில்லை. கடந்த திங்கட்கிழமை அபு உபைதா உடைய வீடியோ வெளியானது, அல் கஸ்ஸாம் பிரிவு வீடியோ வெளியானது. ஆனால் ஐடிஎஃப் மௌனமாக இருந்தது. நேற்று ஐடிஎஃப் அபு உபைதாவுடைய துல்லியமாக அவர் தாக்குதலுக்கு உள்ளாகி மரணமடைந்ததை அவர்கள் காட்டினார்கள் என்று நேற்று காலை நான் ஒரு வீடியோவை, ஒரு செய்தியை முன்னோக்கி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு ஹமாஸும் அபு உபைதா அநேகமாக அல்ல, முழுமையாக உறுதி செய்திருக்கிறார்கள். ஆகவே அபு உபைதா மரணித்து விட்டார். அபு உபைதாவினுடைய இந்த பேர் மிகப்பெரிய வரலாற்றில் அந்த போராளி குழுக்களுக்கிடையே மறக்க முடியாத ஒரு நபராக அவர் மாறியிருக்கிறார். இஸ்ரேல் தனது வைரியை கொண்டதாக அவர்கள் புலங்காகிதம் அடைகிறார்கள். இது உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான். அபு உபைதாவுடைய இந்த குண்டுவீச்சில் அவரது 2 பெண் குழந்தைகள் உள்பட 11 பேர்.
அல் அரேபியா உறுதிப்படுத்தியிருந்தது. ஹமாஸும் அதை தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஐடிஎஃப்பும் உறுதிப்படுத்தியது. ஆகவே அபு உபைதா இன்று இல்லை, அவர் இறந்துவிட்டார். 1985ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி பிறந்த அபு உபைதா 30 ஆகஸ்ட் 2025 அவர் மரணித்தார். அல் கசாமுடைய செய்தி தொடர்பாக, அதாவது ஹமாஸினுடைய இராணுவ போர் படைகளின் செய்தி தொடர்பாளராக 2007ஆம் ஆண்டு அவர் நியமிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அபு உபைதா ஒரு இஸ்லாமிய ஸ்காலராகவும் செயல்பட்டார். 2003 காசாவினுடைய இஸ்லாமிக் ரிசர்ச் அந்த யூனிவர்சிட்டியில் அவர் முதுகலை பட்டம் பெற்றார். ஆகவேதான் அவர் பேசுகிற போது அவரது தோள்களுக்கு பின்னால் குரானுடைய வார்த்தைகளை பதிவு செய்தே அதை பேசும் நபராகவும் அபு உபைதா இருந்தார் என்பதையும் நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள முடியும். அவருடைய முழுமையான பெயர் என்ன என்பதற்கு ஹுதைபா ஷமீர் அப்துல்லா அல் அஹ்லூத் என்று சொல்லப்படுகிறது. ஹுதைபா ஷமீர் அப்துல்லா அல் அஹ்லூத் என்றும் அவருடைய பெயரை சொல்லப்படுகின்றது. 1948ஆம் ஆண்டு பலஸ்தீனத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் எந்த பகுதியை அவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்களோ அந்த அஸ்கலான் பகுதியிலிருந்து தான் இவர்கள் இடம் பெயர்ந்தார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாகியிருக்கிறது. 2006 முதன் முதலாக இவர் செய்தி தொடர்பாளராக நியமிக்கப்பட்டதாக ஒரு கருத்தும் வருகிறது. 2014ஆம் ஆண்டு ஒரான் சாலி கொல்லப்பட்ட விவகாரத்தில் சர்வதேச பார்வை இவர் மீது விழுந்ததையும் நாம் பார்க்க வேண்டும். அதே சமயம் அபு உபைதா முகமது நபியினுடைய தோழர்களில் ஒருவரான இராணுவ தளபதி அபு உபைதா இப்னு அல் ஜர்ரர் என்பவரது பெயரில் இருந்து இவரது குடும்ப பெயரும் உருவாகிற்று. அல் கசாம் படைப்பிரிவின் தளபதி முஹம்மது அல் தைஃப் ஃபிளாட் என்னும் யுத்தத்தை அறிவித்ததில் இருந்து அபு உபைதா தவிர்க்க முடியாத நபராக மாறியிருக்கிறார். அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலைத்தான் அல் அக்ஸா ஃபிளாட் என ஹமாஸ் விடுவிக்கிறது. அது தவறான செய்தி. அல் ஃப்ளட், அதாவது வெள்ளம் என்று அவர்கள் விவரிக்கிறார்கள். அந்த தாக்குதலில் அல் அக்ஸா ஃப்ளட் என்கின்ற அந்த தாக்குதலில் தெற்கு இஸ்ரேலை சேர்ந்த 1200 பேர் கொல்லப்பட்டார்கள்.
சிவப்பு கஃபி அபு உபைதாவின் அடையாளம் என்று இதுவரை யாரும் அவரை பார்த்ததில்லை. தனது வீடியோக்களில் எப்போதும் சிவப்பு நிற கெஃபியை அவர் அணிந்திருப்பார். இது ஒரு பாரம்பரிய பலஸ்தீன துணி என்பது தெரியும். நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று அவரது வீடியோக்களிலுடைய குரான் வசனம் பின்னணியில் இருக்கத்தக்க தனது கருத்துக்களை கூறுவது வழக்கமாக வைத்திருந்த அபு உபைதா தனது குழுவின் இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் ஹமாஸ் தொடர்பான செய்திகளை டெலிகிராம் சேனலும் அவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சர்வதேச ஊடக அறிவிப்பாளராக செயற்பட்டார். அபு உபைதாவினுடைய டெலிகிராம் சேனல் 2020 தொடங்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. அவர் வேறு எந்த சமூக ஊடக தளத்திலும் இல்லை. அவரது வீடியோ பேச்சுக்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்றன மற்றும் பல தொலைக்காட்சி செய்தி சேனல்களும் அவற்றை ஒளிபரப்பி இருக்கின்றது. இன்று வரையும் ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். லண்டனை சேர்ந்த பிரபல அரபு செய்தித்தாள் அஷர்க் அல் அவுசாத்தின் செய்தியின்படி 2002 அபு உபைதா அல் கசமின் கழ அதிகாரியாக விவரிக்கப்பட்ட போது அவரை பற்றி முதல் தகவல் சர்வதேசத்துக்கு கிடைத்தது. அவர் எப்போதும் ஊடகங்களில் பேசும்போது முகத்தை மறைத்துக் கொள்கிறார். அல் கஸ்ஸாமின் முன்னாள் தலைவர் இமாமத் அகீலும் இதே போலத்தான் பொதுவெளிகளிலே தோன்றினால். அவர் 1993 இஸ்ரேலால் சிறையில் அடைக்கப்பட்டார் என அஷர்க் அல் அவுசாத் செய்தியும் கூறுகிறது. அல் கசாம் படைப்பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் உபைதா 2006 ஆண்டு அபு உபைதா அல் கசாம் படைப்பிரிவினுடைய செய்தி தொடர்பாளராக நியமிக்கப்பட்ட ஜூன் 25, 2006 முதல் அவர் பொழுது வெளியில் காணப்பட்டார். ஹமாஸ் உட்பட பல ஆயுத குழுக்கள் காசா எல்லையில் உள்ள இஸ்ரேலிய இராணுவ சாவடிகளை தாக்கிய போதும் ஹூதா ஹலியாவின் குடும்பத்தின் மீது குண்டு வீசப்பட்ட பிறகுதான் இந்த தாக்குதல் நடந்தது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த தாக்குதல் குறித்து வெளியான குண்டு வெடிப்பிற்கு பிறகு 10 வயதான ஹுதா ஹாலியா என்னும் சிறுமி காசாவின் கடற்கரையில் அங்கும் இங்கும் கத்திக்கொண்டு ஓடுவதும் கூட அந்த நினைவுகளில் பதிவு செய்யப்பட்டது. தனது தந்தையின் சடலத்தின் அருகே விழுந்து அப்பா அப்பா என தொடர்ந்து அழைத்தவாறே அவர் அழுததையும் கூட அந்த வீடியோவிலே நாம் கடந்த காலத்தில் பார்க்க முடிந்தது. ஜூன் 25, 2006 அன்று பலஸ்தீன குழுக்களின் தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ வீரர் கிளாட் சாலிட் கடத்தப்பட்டார். இது அபு உபைதாவை பற்றி மிக முக்கியமான செய்தி. 2 இராணுவ வீரர்களும் சாலித் தவிர 2 இராணுவ வீரர்களும் இதில் காயமடைந்தார்கள். சாலித் 2011 விடுதலை செய்யப்பட்ட போது அவரது விடுதலைக்காக ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன்படிதான் சாலித்தின் விடுதலைக்கு ஈடாக இஸ்ரேல் 1000த்திற்கு மேற்பட்ட பலஸ்தீன கைதிகளை அன்றைக்கு விடுவித்திருந்தது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான 2016ஆம் ஆண்டு போரின் போது ஷால் ஆரோன் என்ற இஸ்ரேலிய இராணுவ வீரரை சிறைப்பிடித்ததாக அபூ உபைதா அன்றைக்கு ஒரு தொலைக்காட்சியிலே கூறினார். ஆனால் ஆரோன் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் கருதுகிறது. அபு உபைதாவினுடைய உண்மையான அடையாளத்தை கண்டுபிடிக்க பலர் முயன்று வருகிறார்கள். அக்டோபர் 25 அன்று இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சி அற்றே ஒரு வீடியோ ட்வீட் பதிவிலே வீடியோவில் இருப்பவர்தான் அபு உபைதா என்று கூறினார். ஆனால் அவரை பற்றி முழுமையான ஃபேஸ் இதுவரைக்கும் தெரியவில்லை. அபு உபைதாவுடைய உண்மையான பெயர் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஹுதைபா ஷமீர் அப்துல்லா அல் அஹ்லூத் என்றும் அட்ராய் தான் அதை தெரிவுபடுத்தினார். இஸ்ரேலின் இந்த செய்திக்கு ஹமாஸ் மற்றும் அல் கசாம் ஏற்கனவே பதிலளிக்காமல் மௌனமாக இருந்தபோது இஸ்ரேலிய செய்தித்தாளான எடியோத் அஹர்னோத் வெளியிட்ட செய்தியின்படி அபு உபைதா 2013 காசா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தினுடைய மத அடிப்படை பிரிவில், அதாவது இஸ்லாமிய ஷீரா சுன்னா சரியா சட்டங்களை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய அடிப்படையில் முதுகலை பட்டத்தில் MA பெற்றார். அரபு இலக்கணங்களை தெளிவாக பேசக்கூடியவர். ஆகவேதான் அவர் பேசுகின்ற போது அவருக்கு பின்னால் திருக்குரானுடைய வசனங்கள் வைக்கப்படுவதாகவே அவர் பார்த்து கொண்டார். நபிகள் பெருமானார் மீது அவர் அதிக பற்று கொண்டவராகவும் கூட ஒரு செய்தி தெரிவிக்கின்றது. ஆகவேதான் அவர் இஸ்லாமிய அடிப்படை கூறுகளை ஆய்வு செய்திருந்ததனால் அவர் அந்த பெயரை கூட அப்படி மாற்றியதாகவும் சர்வதேச செய்தி சொல்கிறது. அந்த முதுகலை பட்டத்தில் PhD அவர் பண்ணுவதற்கு மிக முக்கியமாக அவர் எடுத்துக்கொண்ட தலைப்பும் தற்போது வெளியாகி இருக்கிறது. யூத மதம், அதாவது சியோனிசம், கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாம் ஆகியவற்றுக்கு இடையான புனித பூமி, ஹோலி லேண்ட் என்ற தலைப்பில் அவரது ஆய்வறிக்கை இருப்பதாகவும் அவர் தற்போது PhD முனைவர் பட்டம் பயின்று வருவதாகவும் கூட அப்போது செய்திகள் தெரிவித்தது. அது இப்பொழுது முடிவு பெற்றிருக்கிறது. மேலும் அபூ உபைதா காசாவினுடைய நலியா என்னும் கிராமத்தை சார்ந்தவர் என்றும் எடியோத் அஹர்னோத் அந்த செய்தியிலே தெரிவிக்கிறது. நலியா கிராமம் 1948ஆம் ஆண்டு இஸ்ரேலால் கைப்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய தகவலின்படி அபூ உபைதா காசாவில் வடகிழக்கில் அமைந்துள்ள ஜபாலியா முகாமிலே இருந்ததாக 2023 செய்தி வெளியிட்டது. 2008 2013 காலகட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவம் பலமுறை குண்டுகளை வீசியதாக இஸ்ரேலிய செய்தித்தாள்கள் வெளியிட்டன. சமீபத்தில் நடைபெற்ற இராணுவ நடவடிக்கையின் போது அவரது இருப்பிடம் குறிவைக்கப்பட்டது. ஒன்றல்ல ரெண்டல்ல, பல முறை அவர் தாக்குதலிலே அவர் குறிவைக்கப்பட்டு குறிவைக்கப்பட்டு கடைசியாக இப்போது அவர் பட்டிருக்கிறார். அரபு மற்றும் இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளியான இந்த செய்தி உண்மைத்தன்மையை உறுதி செய்ய முடியாவிட்டாலும் இப்பொழுது அவர் நம்மிடத்திலே இல்லை. ஆகவே இதுவரை அவரை பற்றிய அந்த செய்திகள், மௌனங்கள், சந்தேகங்கள் தற்போது முழுமையாக வந்து உண்மை வெளியே வந்திருக்கிறது. அபு உபைதா இனி பேச மாட்டார், அவர் மரணித்து போய்விட்டார். அவர் இருக்கிறார். இஸ்லாமிய அந்த குழுக்கள் அவரை ஷஹீத் என்றும் அவர் மரணத்தை வீர மரணம் என்றும் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அவரது அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் அவர் இருக்கிறார். அவரது குடும்பமும் இருக்கிறது. 11 பேரும் இருக்கிறார்கள். இதை அல் அரேபியா உறுதி செய்தது, அல் கசாம் பிரிவு உறுதி செய்திருக்கிறது, ஹமாஸ், அதே போன்று இஸ்ரேலிய இராணுவ தலைமை IDFும் உறுதி செய்திருக்கிறது. இதுதான் அவரை பற்றி உலகத்தில் மிகப்பெரிய ஒரு போராளி குழுவின் பேச்சாளனாக முகத்தை மூடிக்கொண்டு எப்போதெல்லாம் இஸ்ரேல் இராணுவத்தை எதிர்த்து கடுமையாக பேசக்கூடியவராகும், தனது நாவன்மை ஒரு சிறந்த அரபு இலக்கணம் மற்றும் ஆங்கில மொழியிலே நல்ல நாவன்மை பெற்ற அபு உபைதா இனி பேச மாட்டார் என்பதுதான் இந்த செய்தியாக அமைந்திருக்கிறது. நன்றி.